இந்த ரோடு ரொம்ப மோசமா இருக்குது.
இதெல்லாம் இதெல்லாம் வரக்கூடாது.
இதுல வரவே வேண்டாம். நீங்க.
இதுல ரெண்டு பேரும் இங்கே அடிச்சிருச்சு.
மெச்சிருக்குது ஒரு ரெண்டு பேர்.
ரெண்டு பேருங்களா?
ஆமாம், ஒரே நாளைக்கு.
ஒரே நாள்ல.
இந்த தடமே சரியில்லைங்க. இப்படி பைக்கில் போனா கூட பார்த்துதான் போவோம். ஊருக்குள்ளேயே வந்துடுது அன்னாடுமே. ஆ ஆனை தினமா வர்றதுங்க, தினம் ஆனை கூடயே வாடுறா.
அப்ப தினமும் இங்க யானை வரும். யானை கூடயே வாழ்றீங்க.
அப்புறம் என்ன பண்றதுங்க?
புலிதான்.
புலிதான். புலி இருக்குங்களா இங்க?
ஆமாம்.
வணக்கம் மக்களே. போன வீடியோவில் ERODE மாவட்டம் குன்றின்ற ஒரு மலை கிராமத்தை பார்த்தோம். அந்த குன்றின்ற மலை கிராமத்திலிருந்து மாக்காம்பாளையம் போகிற ஒரு ரூட் இருக்குங்க. அந்த ரூட் வந்து உள்ளூர் மக்களே போக வந்து பயப்படுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு காட்டுக்குள்ள டீப் ஃபாரஸ்ட்ல பத்து கிலோமீட்டர் நம்ம உள்ளூர் மக்களே போக பயப்படும் ஒரு காட்டு பாதையிலே நம்ம வந்து பயணம் பண்ண போகிறோம்.
மாக்காம்பாளையம் இப்படி போலாம்ல?
போங்கண்ணா, பார்த்து வாங்க. இப்போ ஒரு ஆணி அடிச்சிருக்கிறாங்க, அடிச்சு போட்டு சொன்ன ஆளுன்னு.
ஆ
இது போனா பார்த்து தான் போவேன் நீங்க.
சரிங்க சரிங்க.
ஆ இதுலுமே இதுலுமே ரெண்டு மூணு பேர் அடிச்சிருக்குதா முதல்ல.
இதுல ரோடு
பார்த்து தான் போகணும், இதுல தான் போகணுங்க.
சரிங்க சரி.
பார்த்துப்பாங்க வெயில் நேரத்துல.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஆ இப்போ அதான் பாங்காடு போகிற போய் கூப்பிட்டு வரலான்ட்டு போறேன் நான்.
ஆ சரி சரி சரிங்க.
பார்த்து தான் போவேன். இந்த பக்கம் எல்லாம் இந்த இந்த பக்கம் சரியில்லை, ஆண் எந்த பக்கம் வர்றது எங்கே போறதுன்னு தெரியல.
சரிங்க சரி. ஆ
ஆ பார்த்துப்பாங்க. இப்போ பாருங்க, வேற போய் பக்கத்துக்கு இங்கே வச்சிருக்குது லைனாக இருக்குது.
இருக்கு.
யாருக்கு போயிருக்கு போயிருக்கிறாங்களாட்டுருக்குது.
ஆ
அப்புறம் மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குதாட்டுருக்குது.
ஆ
அப்புறம் மாடெல்லாம் பயந்துட்டு ஓடி வந்துருக்கு வீட்டுக்கு.
ஆ
ஒரு பொண்ணு வந்து எதுக்கு மாடெல்லாம் வந்திருக்குதாம்மா, எங்கள் மாடெல்லாம் வா அப்படிங்காட்டி எல்லாரும் ஓடிட்டாங்களாம்மா.
ஆ ஆ ஆ
அந்த பொம்பளை மட்டும் உளுந்துருக்குது. அந்த பொம்பளைய பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
பிடிச்ச உடனே அவங்களால விட்டுட்டு ஓடிட்டாங்க.
ஆ
இந்த இடத்துல இங்க ரெண்டு போன வருஷம் இந்த இடத்துல பிடிச்சிருக்குது.
இந்த இடத்துங்களா?
ஆ அந்த இடத்துல பிடிச்சிருக்கு.
இந்த இடத்துல. Okay okay.
அப்படி போய் இங்க ஒரு இது இருக்குது குட்டை, அந்த குட்டை கிட்ட பிடிச்சிருக்குது.
ஆ Okay okay. இங்க இப்ப யானை மட்டும்தான் பிரச்சனை இல்ல புலிலாம் ஏதாவது வருமா?
ஆ அதெல்லாம் இல்லையாண்ணா, இப்போ அதெல்லாம் இல்லை.
புலி இல்ல.
புளி இருந்தா அந்த என்னென்னமோ சொல்றாங்களா, அந்த ஆட்டுக்கிட்டு குடிச்சிங்க இதெல்லாம் அதுதான் அந்த மாதிரி இல்லை.
ஆமா, இப்ப ஆனை மட்டும்
புளியெல்லாம் பக்கத்துக்கெல்லாம் வராத, நான் சும்மா சொல்றது.
வீட்டுக்குள்ள வீட்டாண்டலாம் வராது.
வீட்டாண்டெல்லாம் வராதுங்க. ஆனைங்களா?
ஆ
ஆனை ஊருக்குள்ளேயே வருதுங்க, வாசுக்கே வருது.
வாசப்படியே வருதுங்களா?
ஆ வாசுக்குள்ளேயே வருது.
சரி, நைட்லாம் எப்படி இங்க இருக்கிறீங்க?
நைட் நேரத்துல அப்படி வருதுங்க. அப்புறம் துரத்துட்டு தான் போகுது. நைட் நேரத்துலயுமே அப்படிதான் வருது.
இப்ப சப்போஸ் இங்க வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்ப ஃபாரஸ்ட் கால் பண்ணுவீங்களா?
ஆ அப்படிதான் பண்ணுவேன். நான் சோள மேல விட்டுட்டேன்னா அப்புறம் இந்த வீட்டுல இதுலயே போக வேண்டியது, அன்னாடுமே வர வேண்டியதான்.
ஆ
அங்க ஊருக்குள்ளேயே வந்துருது அன்னாடுமே.
ஆ
ஆ ஆனை தினமா வர்றதுங்க, தினம் ஆனை கூடயே வாடுறா, அப்புறம் என்ன பண்றதுங்க?
அப்ப தினமும் இங்க யானை வரும். யானை கூடயே வாழ்றீங்க. ஆ,
ஆ அதான்ப்பா இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு இப்போ ரெண்டு போன வருஷம் ரெண்டு பேரும் இங்கே பைக்கில் போக போக தான் பிடிச்சிருக்குது.
இந்த இந்த வழியில.
அங்கே ஒரு பள்ளம் இருக்குதுங்க, அந்த பள்ளத்துக்கு மேலாற அப்பா இந்த இந்த தடமே சரியில்லைங்க.
ஆ சரிங்கம்மா,
இப்படி பைக்கில் போனால் கூட பார்த்து தான் போகணும்.
சரிங்க, பார்த்து போறோம்மா நாங்க.
ஆ ஆ போயிட்டு வாங்க, நல்லா பார்த்துட்டு போயிட்டு வாங்க.
சரி, போயிட்டு போயிட்டு வரட்டுமா?
இந்த மலைக்குள்ளே வந்துட்டு ஏன் இப்படி சுத்துறீங்க பாவம்.
ம்.
இந்த சில்வண்டு பூச்சியோட சத்தத்துல நமக்கே வந்து பயம் இல்லைனாலும் பயம் உண்டாக்குற ஒரு சத்தமா இருக்குதுங்க இந்த சில்வண்டு பூச்சியோட சத்தம்.
ஆடு மேய்க்கிறாரு மாட்டினாரு. ஆய் பாம்பு சத்தம் தாத்தா சத்தம் சொல்றோம். அதுதான்
ஆன்ல தான் இருக்கு போன.
மாக்காம்பாளையம் எப்படி
ஆ, இதே தானே முன்னுக்கு முன்னாடி வந்தாச்சு.
வந்தாச்சா?
ஒரு கிலோமீட்டர் இருக்கு.
இன்னும் ஒரு கிலோமீட்டர் இருக்குங்களா?
ஆமாம்.
எப்படி இங்க எப்படி யானை நடமாட்டலாம் எப்படி இருக்கு?
என்ன யானை யானை அவ்வளோ இல்லை, புலிதான்.
யானை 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 புலிதான். புலி இருக்குங்களா இங்க?
ஆமாம்.
இப்போ நாங்க குன்றில இருந்து வரோம்.
ஆ ஆ
குன்றில பார்த்தோன்னா ஒரு ஒரு ஆயா வந்து விரவு பொறுக்க போயிருக்காங்க.
ஆ
அப்படியே மெரிச்சு இருக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ஆனை ஆ
ஆ
இப்ப மிதிச்சா அது உடமா நகர மாட்டேன்னு அங்கேயே நிக்குதாமா? இந்த பக்கம்லாம் வருதா?
ஆ ஆ இந்த பக்கம் இருக்கு.
இருக்குங்களா?
ஆ
சரி சரி. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இங்க
இல்லை, இன்னும் இன்னும் இல்லை இல்லை பக்கமாக வந்தாச்சு நீங்கள்.
ஓகே ஓகே. இல்ல இந்த தண்ணி குடிக்க இந்த குட்டையிலண்டா வரும்னு சொல்றாங்க
இல்லை இல்லை, இப்போ இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு. இல்ல. ஆனா இதுக்கு முன்னாடி இங்க இந்த மாதிரிலாம் வந்திருக்கு, முன்னாடி இருந்துக்குது.
இல்லை, ஆமாம். ஆ முன்னாடி இருந்தது. ஆமாம்.
யாராவது இந்த அந்த வழியில போறவங்க வரவங்க ஏதாவது மெரிச்சிருக்கா, ஏதாவது பண்ணிருக்கா?
ஆ பண்ணிருக்கு நிறையா. அந்த அந்த இடத்துல அங்கே அந்த கொடிக்கால் இருக்கு பாருங்க, மேலே பழம் ஒரு பாலம் கட்டிருக்குது.
ஆமா ஆமா.
அந்த இடத்துல மெச்சிருக்குது ஒரு ரெண்டு பேர்.
ரெண்டு பேருங்களா ஒரே நாள்ல?
ஆமாம், ஒரே நாளைக்கு. ஆமாம்.
எப்படி பாதுகாப்பே இல்லாம எப்படி மாடு இப்படிலாம் ஓட்டிட்டு போறீங்க?
என்ன செய்யறது, என்னென்ன செய்யறது? ஆ என்ன பாதுகாப்பு வேணும் நாங்கள் நம்மளுக்கு சொல்லு.
ம்
பாருங்க, அவரே கா இது காக்கி சட்டை இந்த
இல்ல திடீர்னு
ஆ
மாதிரிதான் இருக்காரு ஆளு.
காக்கி சட்டை, அடே ஒரு வீரப்ப மாதிரி தாங்கிறீங்க.
என்ன செய்யறது?
சரிங்க சரிங்க, போயிட்டு வரோம்.
சரி போலாம். சரி, சாப்பாடு சாப்பாடு
ஆ ஆ சரி. ஆ சாப்பாடு எடுத்துட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரி.
ஆ ஆ.
ப்ரோ ப்ரோ இஞ்சி ப்ரோ அப்படிதான். இங்கதான் அவர் வந்து உட்கார வச்சு போயிட்டு இருந்தாரு. இதுதான் இதுதான். இப்போ மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து மாக்காம்பாளையம் வந்துட்டோம். பாருங்க, காட்டுக்குள்ள இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி, அதாவது சுத்தி மலைங்க அந்த கிராமத்தை சுத்தி. அப்படியே பாத்தீங்கன்னா சென்டர்ல அந்த மாக்காம்பாளையன்ற ஊர் இருக்கு. அதாவது குன்றின்றது மேல இருக்கு. அங்க இருந்து நம்ம வந்து இந்த வழியில வந்தோங்க. ரொம்ப டேஞ்சரான ஒரு வழிங்க இது. ப்ரோ ஃப்ரண்ட்ல தான் ப்ரோ காத்து இல்ல. ஏன் கடம்பூர் போறதா இவ்வளவு தூரம்?
கடம்பூர் இப்படியே
கடம்பூர் போகிறது இப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட், அப்படியே லெஃப்ட்.
இப்படி போனா
அப்படியெல்லாம் போகாது.
இது கர்நாடகா.
இந்த சைடு போனாங்களா?
ஆமாம்,
Okay okay
இந்த ரோடு இப்படி பிடிச்சா நிழல் கூட காட்டி இருக்கும்.
இதுல போய் திரும்பிட்டாங்க, அப்படியே லெஃப்டா போய்க்கோங்க.
கிருஷ்ணாப்பட்டில இருந்து இப்படியே போலாங்க.
okay okay okay. இப்போ இப்படி போயிட்டு இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டுங்களா?
ஆமாம்,
அங்க இருந்து வேற ஏதாவது இந்த வேற எதனா பக்கத்துல இந்த மாதிரி கிராமம் ஏதாவது இருக்கா?
அங்கங்க ஒரு மூணு பிட்டு இருக்கு.
மூணு வீட்டு என்னென்ன ஊர் இருக்கு?
அருகியா, குறும்பூர், இங்கே ஒரு முன்னாடி ஒரு
இல்ல ஃபர்ஸ்ட் ஒரு ஊருக்கு கிடைக்கும் அருகியா. அருகே விட்டானா ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்கலாம் கடம்பூர்.
ஓகே.
ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் போனால் ஒரு ஊர்.
ம் ம்
அப்புறம் ஒரு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் போனால் அங்கே ஒரு ஊர்.
அங்க ஒரு ஊருன்னா அது உள்ள போகணும்.
ஊர் பேரு
அது குறும்பூர். அது உள்ளே போகணும், அது உங்களுக்கு கிடைக்காது.
நீங்க எந்த ஊர் சொந்த ஊரு?
ERODE. ERODE கர்நாடகா. இது எந்த வழியா இப்போ கர்நாடகா போகும்?
இதுதான் இதுதான் போகணும்.
இதுல ரெண்டு வழி இருக்குண்ணா, இதுலும் போகலாம்.
ம் இல்லை, இதுல போய் எங்க போகுது?
அந்த பக்கம்
இது எந்த எந்த வழி?
இது வந்து அங்கே போகலாம், நாலு ரோடு அப்படியே போனால் நாலு ரோடு போனால் பர்கூர் அப்படியே போயிடலாம்.
ஊக்கியா ஜல்லிப்பாளையம் நாலு அப்படி
பர்கூர் போயிருமா அது?
ஆ, பர்கூர் போயிடும்.
இது பர்கூர் போற ரோடா?
பர்கூர் போகலாம், மாதேஸ்வரன் மலை போகலாம், கொள்ளகால போகலாம், மைசூர் போகலாம். இதில் போனால் எல்லா ரோட்லும் போகலாம்,
ERODE போய்க்கலாமா?
போய்க்கலாம். இதில் போய் நாலு ரோடு போயிட்டாச்சானா ERODE
இங்க யானை அந்த மாதிரி,
ERODEனா எங்க போய் இறங்கும்?
அங்கே ERODEனா நம்ம பர்கூர் போய் அந்தியூர் போய்
அந்த
பர்கூர் அந்தியூர் வழிதான்.
அப்படி போயிருங்க.
யானை அந்த மாதிரி
அதில் இருக்காது, ஏதோ டைம் இருக்குண்ணா.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏதோ
இங்க இப்ப இந்த குன்றியில ஒரு ஒருத்தர் கொன்றுச்சு.
எப்போ
ஆ, எப்போங்க?
இப்போ இப்போ வரும்போது
இப்ப நாங்க அங்கிருந்தா வர்றோம். ஒரு அம்மாவை ஊருக்குள்ளேயே
எங்க ஊருக்குள்ளேயேவா?
ஊருக்குள்ள
ஊருக்குள்ளேயே இங்கேயெல்லாம் வருதா?
ஆ ஆ இங்கேயே இப்போ ஒரு ஒரு ஆறு மா ஆறு மாதத்துக்கு முன்னாடி
அந்த பசங்களை விளையாடுறதுக்கு அந்த கிரவுண்ட் மாதிரி இருக்குல்ல, ஆலமரம் மாதிரி இருக்குல்ல, அது உள்ள அந்த இடத்துல இது பண்ணிட்டு நகரம் போவே மாட்டேன்னு நின்னுகிட்டே இருக்குன்ட்டு வெடியெல்லாம் போட்டு பார்த்தாங்க.
கடைசி அந்த ஆலமரம் தண்ணி.
அது போவே மாட்டேங்குதுன்ட்டு நின்னுகிட்டே இருந்தது. அப்புறம் நாங்க இதுல வந்தோம். இந்த ரோடு ரொம்ப மோசமா இருக்குது.
இங்கே ரெண்டு பேரும் அடிச்சிட்டுண்ணா.
இதுல எல்லாம் வரவே வேண்டாம். நீங்க உங்க ரெண்டு பேரும் ஒரு மணி நேரத்திலேயே வேலை முடிச்சிருச்சு.
சரி, இதுக்கு இதுக்கு வர்றதுக்கு வேற வழி எங்க மாக்காம்பாளையம் வர்றதுக்கு?
வேற இதுலயே அந்த கடம்பூர்ல இருந்து ஸ்ட்ரைட் எப்படி
இதுல இதில் போயிட்டு இப்போ இப்போ அங்கே அங்கிருந்து தானே
ம்
ரெண்டு பேரும் ஒரு பொம்பளைய
வந்தீங்க குன்றி மேலே.
ம்
குன்றிலேருந்து ஸ்ட்ரைட் இப்படி வரணும். திருப்பி இப்படி போனால் திரும்ப அதே வழி தாங்க.
நீங்க இதுலயே போய்க்கல, இதுலயே வந்துக்கல, இது எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆ
ம்
பாரு இப்ப பாத்து இப்ப ஒரு ஒரு மணி நேரத்துல ஆணி அடிச்சிருக்குதுங்கிறீங்களா?
இங்கே ரெண்டு பேரும் அடிச்சிருச்சு இப்போ.
இந்த ரோடு
இந்த ரோட்லயே
இப்போ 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 இந்த இப்போ நம்ம கடம்பூர் போறது சேஃபா?
கடம்பூருக்கு போறதுக்கு இதுல சேஃப்.
இப்போ கடம்பூர் போகிறதுனா அப்படியே பஸ்ஸு கிஸ் எல்லாம் வரும்,
பஸ்ஸே வர பஸ் பின்னாடி போலாம்.
அது பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ டைமுக்கு தான் சாயந்தரம் நேரத்தில் ஒரு ஆன
டைம் என்ன ஆச்சுங்க?
பன்னெண்டரை.
பன்னெண்டுரையா?
இப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
இன்னொரு ஒரு மணி நேரத்துல பஸ் வருவா, பஸ்க்கு பின்னாடி கூட போலாம்.
இப்போ இந்த
சரி சரி சரி.
சத்தி வண்டியே போகுது.
ரூட்டில் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதா?
இந்த ரோட்ல போனா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏதோ ஒரு வண்டி வரும், பஸ் வரும்.
இங்க எல்லாம் என்ன விவசாயமா
விவசாயி தாங்க.
சோளம் சோளம்.
வேற?
இங்கே என்னென்னா விவசாயம், ஆடு வச்சுருக்காங்க, மாடு வச்சுருக்காங்க.
சரிங்கண்ணா, போயிட்டு வரோம்.
சரி வரேங்கண்ணா.
வந்து கடம்பூர் போற வழியில நம்ம இருக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு நடுகல், அதாவது கேட்பாரற்று கிடக்குன்னு தான் நம்ம சொல்லணுமே. இது வந்து எந்த நூற்றாண்டு எதுவுமே வந்து நம்ம ஒரு கல்வெட்டு ரீதியாகவும் எதுவும் கல்வெட்டுக்களும் எதுவும் இல்லை. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது வந்து நடுகல்னு எப்படி சொல்றேன்னு வச்சுக்கீங்களா. இங்க பாருங்க, ஒரு புலி நல்லா தெரியுதுங்களா? இது வந்து ஒரு புலி. இந்த புலியை வந்து ஒரு வீரன் வந்து அதாவது அது வேட்டையாடும் போது பாத்தீங்கன்னா அது ஒரு வெல உலக்க மாதிரி ஒரு கம்பு எடுத்து அதை வாயில குத்திருக்கான் பாருங்க. அதாவது இந்த புலிய கொன்று ஒரு வீரன் வந்து வீர மரணம் அடைஞ்சிருக்கான். என்ன சுத்தி கேக்குது பாத்தீங்களா? அதாவது வந்து வந்து சில்வண்டு பூச்சி சத்தம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏன் இந்த மாதிரி ஒலி எழுப்புதுன்னா, அதாவது சில்வண்டு பூச்சி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய இணைய வந்து கவர்றதுக்காக ஒரு பத்து நாள் இந்த மாதிரி வந்து சத்தம் போடும். அதாவது சில்வண்டு வந்து கத்தனாலே மழை வரப்போகுதுன்னு வந்து நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பல முறை சொல்லியிருக்காங்க. இந்த சில்வண்டு பூச்சிகள் பாத்தீங்கன்னா இனம் சேர்ந்த உடனே பாத்தீங்கன்னா இறந்துருங்க. அதே மாதிரிதான் நம்ம தேன் இருக்கு பாத்தீங்களா? அதாவது ஆண் தேனி வந்து பெண் தேனி கூட இனம் சேர்ந்துருச்சுன்னு வச்சுங்களா, அப்படியே இறந்துரும். சோ பாருங்க எப்படி வந்து ஒரு படைக்கப்பட்டிருக்கு இயற்கையோட ஒரு படைப்பே, ஒரு வித்தியாசமான படைப்பு. சோ இன்னும் நம்ம கடம்பூர் போயிட்டு இருக்கோம், வாங்க. இன்னைக்கான பயணம் சிறப்பா அமைஞ்சது. குன்றி, மாக்காம்பாளையம் அப்படின்ட்டு ஒரு சில கிராமங்கள்ல அதாவது ரொம்ப மலைவாழ் டீப்பான ஒரு பயணம்லாம் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டோம். அண்ட் கீழே இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஏரியால பலாப்பழம்,
பலாப்பழத்தை பறிச்சு அப்படியே அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பலாப்பழத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கிறோம்.
அதேதான் மழை வந்துருச்சு.
என்ன கையெல்லாம் பாருங்க ஒரே பலாப்பழ பசை. என்ன செமையான எக்ஸ்பீரியன்ஸு, செம என்ஜாய்மெண்ட்.
சரிங்க, இந்த மாதிரி மலைகள் சார்ந்த காணொலிகளை நம்ம பதிவிட்டு வரோம். அண்ட் தமிழ்நாட்டில் நிறைய மலை பயணங்களையும் நம்ம ஏறிட்டு வரோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.